ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நமஹ. இன்றைய தினம் நாம் காண இருப்பது விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஏகாதசி விஷ்ணுவிற்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் மிகவும் சிறப்பு பெற்ற புனிதமான நாளாகும். வருடத்திற்கு நான்கு முறை மட்டுமே இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம் வருகிறது. அதாவது வருடத்தில் வைகாசி மாதம் முதல் தேதி, ஆவணி மாதம் முதல் தேதி, கார்த்திகை மாதம் முதல் தேதி மற்றும் மாசி மாதம் முதல் தேதி ஆகியவை விஷ்ணுபதி புண்ணியகாலம் ஆகும். இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு பல ஏகாதசிகளில் வழிபாடு செய்வதற்கு சமம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது பரவலாக அறியப்படாத ஒரு வழிபாடாகவே இருந்து வருகிறது. வருடத்தில் வரும் நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலும் நாம் தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செய்து வரும்போது பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும், செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கை அமையும். ஆவணி ஒன்றாம் தேதியான ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று விஷ்ணுபதி புண்ணியகாலம் வருகிறது. இந்த நாளில் அதிகாலை ஒன்று முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை யார் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் சரிவர உபயோகப்படுத்தி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்தால் பொருளாதாரம் மேம்படும், வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் இன்னல்கள் தீரும். காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணியகாலம் இருப்பதால் காலையில் சீக்கிரமாகவே கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்து முடித்து விடலாம்.
கையில் இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துச் செல்ல வேண்டும். எந்த வகையான பூவாக இருந்தாலும் சரி. பெருமாளின் கருவறையை கொடிமரத்தோடு சேர்த்து இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். அந்த எண்ணிக்கை தவறாமல் இருப்பதற்காகத்தான் இந்த இருபத்தி ஏழு மலர்கள். ஒவ்வொரு சுற்று முடிந்ததும் ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். பிரதட்சணம் முடித்து முதலில் தாயாரை வணங்கிவிட்டு பின் கருடனையும் வணங்கிவிட்டு பின் பெருமாளை வழிபட வேண்டும். பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நம் குடும்ப நபர்களின் பெயர்கள், கோத்திரம், நட்சத்திரம், ராசி இவற்றை கூறி அர்ச்சனை செய்து வழிபடலாம். நாம் ஏதாவது ஒரு வேண்டுதலை அல்லது பிரார்த்தனையை செய்து கொண்டு வழிபட்டால் அது அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குள் நிச்சயமாக நிறைவேறும் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழு முறை பெருமாளை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிந்த பெருமாள் ஸ்லோகங்களை சொல்லலாம். இல்லையெனில் நாராயணா கோவிந்தா என்று உச்சரித்தவாறு வலம் வரலாம். வியாபாரத்திலும் செய்யும் வேலையிலும் சீக்கிரம் முன்னேற்றம் அடைய வேண்டும், காரியத்தடை நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஓம் அனிருத்தனே நமக என்று சொல்லி பிரதட்சணம் செய்யலாம். வீட்டில் நோய் நொடி பிரச்சனை என்றால் பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக என்று துதித்து வழிபடலாம். பணவரவு கிடைக்க வேண்டும் எனில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் அறுபத்தைந்தாவது ஸ்லோகமான ஸ்ரீத:ஸ்ரீச:ஸ்ரீநிவாஸ:ஸ்ரீநிதி:ஸ்ரீ விபாவனஹ ஸ்ரீதர:ஸ்ரீகர:ஸ்ரேய:ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயஹ என்ற ஸ்லோகத்தை உச்சரிக்கலாம். இத்தகைய புனிதமான விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளில் வருவதால் அனைவரும் குடும்பத்துடன் பெருமாள் கோவிலுக்கு சென்று இருபத்தி ஏழு முறை வலம் வர நமக்கு தேவையான அனைத்தையும் பெருமாள் வழங்குவார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அன்றைய தினம் மகாவிஷ்ணு உலக நன்மைக்காக மகா பெரும் செயல்களை செய்கிறார் என்று நம்பப்படுகிறது. எனவே அந்த தினத்தை நாம் அனைவரும் பயன்படுத்தி வாழ்வில் மேன்மை அடைவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.